குருவே சரணம் சரணம்.
ஆனந்தம் பொங்கட்டும் மாஸ்டர். சமீபமாக எனக்கு ஒரு சில உணர்வுகள், ஒரு ஒரு உணர்வு நிலை நான் உங்களுக்கு அது ஷேர் பண்ணுறேன். இங்கே கடந்த ஒரு சில மாதங்களாக இது நோட்டீஸபிளாக அந்த உணர்வு இருக்குது. என்னுடைய பாடி கண்டிஷன் உங்களுக்கு தெரியும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டவுன் போகும் சம்டைம்ஸ். அந்த ஹார்மோனல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வரும்போது பீரியட்ஸுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி ரொம்ப டவுன் போகும். அது என்ன ஆகும்னா வந்து என்னால் எந்திரிச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. என்னோட எல்லா ஜாயின்ஸும் சப்போர்ட்டு இல்லாததுனால எல்லாமே பாதிக்கு பாதி தான். ஸோ அது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எப்படியோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி போகிறது தான். நான் ரொம்ப டீப்பாக அதை பற்றி பேசலை. இப்போ வீக்னஸ் அப்படிங்கிறது வந்து ஃபிசிக்கல் வீக்னஸ் ரொம்பவே இருக்குது, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஆனால் வேறு ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த்து, அது என்னன்னு தெரியல. அது ஸ்ட்ரென்த்துன்னு சொல்ல, அதுக்கு என்ன பேர் சொல்கிறேன்னு தெரியல. அது சக்தின்னு சொல்ல முடியல, ஒரு பலம் அப்படின்னு சொல்ல முடியல, ஒரு தெளிவுன்னு சம்டைம்ஸ் தோணுது, அது தெளிவானும் தெரியல. அது என்ன ஒன்று பண்ணுது, அது என்ன பண்ணுதுன்னா அதுதான் டாமினேட் பண்ணிட்டு அந்த நாளை வந்து எனக்கு கடத்துது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் வைங்களேன், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் முன்னாடி இந்த வலிச்சு அந்த வலியில் அழுதுருப்பேன். ஆனால் இந்த ஒரு ஒரு ஆடியோ போடுறேன், இல்லைன்னா அந்த மாதிரி பேசுகிறேன், அந்த பேசும்போது அதனுடைய சாய்வுகள் இதில் வரவே வராது. அதை நான் பேசுகிற அந்த தெளிவு வந்து அங்கிருந்து வரக்கூடிய ஒரு தெளிவு. அது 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 எங்கேருந்துன்னு எனக்கு தெரியல. அது என்ன பண்ணுதுன்னா அது ஒரு சஞ்சலமே இல்லாமல் இருக்குது. அதாவது இப்போ மைண்டு ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொன்னால் மைண்டு ஸ்ட்ரென்த் வந்து வேரி ஆகும். இப்போ நம்ம வந்து ஒரு கவலை வருது, இல்லைன்னா வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நல்லா வரும்போது ரொம்ப அந்த மைண்டு ஸ்ட்ரென்த் டவுன் போகும். அதுக்கப்புறம் ஏதாவது சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குது, நமக்கு சாதகமாக ஏதோ நடக்குது அப்படிங்கும்போது மைண்ட் ஸ்ட்ரென்த் ஹை வரும். So high and low, up and down போகும் மைண்டு ஸ்ட்ரென்த்துக்கு. இது அப்படி இல்லை. இது யாரோ ஒருத்தர் பாராட்டினாலோ, சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்தாலோ, நான் ஏதாவது ஒன்று பண்ணி எனக்கு அதில் ஏதாவது நடந்தாலோ, ப்ளஸ் பாயிண்ட்ஸ் ஏதாவது என்ன வந்து சேர்ந்தாலோ, இது வந்து கூடுறதில்லை. இது அப்படியே தான் இருக்குது. அது அப்படியே வந்து அப்படியே இருக்கும். அது ஒரு அதனுடைய அந்த ஃப்ரீஸ்டாக அது இருக்கிறது என்னால் உணர முடியுது. அது என்ன உணர்வுன்னு சொல்ல தெரியல. ஒரு மாதிரி அது வந்து எப்படி இருக்குன்னா வந்து பாடியில் தெரியும். அது அந்த பாடியை வந்து தாங்கிட்டு அது நிற்கிற மாதிரி தோணும். அது ஒன்று.
அதே வாய்ஸ் வேர்ஸா திருப்பி இப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப டவுன் ஆகுது, மனம் உடையும், மனம் உடைஞ்சு அழுகெல்லாம் கூட வரும். ஆனால் இது என்ன பண்ணும், இது அங்கே இருக்கும், அப்போ தெரியாது அந்த மனத்தோட அந்த இதனால. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அந்த மைண்டை ரெக்கவர் ஆகிற, ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை, லைட்டாக ரெக்கவர் ஆகிற மாதிரி இருக்கிறப்ப இதனுடைய அந்த இது நல்லா தெரியும். அது அப்படி தூக்கி விடுற மாதிரியே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இது என்னன்னு தெரியல. இது கொஞ்ச காலமாக இருக்குது. இது என்னால் வந்து இது ஒரு தெளிவுங்கிற மாதிரியும் இதுல இருந்து தான் எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிற போதோ யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்கிறது, இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு ஐடியாஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு மாதிரி தோணுது, அந்த மாதிரி வருதுன்னா எல்லாமே இதுலேருந்து தான் வருது. இது என்னன்னு தெரியல. இதுதான் வந்து என்னுடைய ஃபிசிக்கல் கண்டிஷனை மீறி என்னுடைய டே ஆக்டிவிட்டி கொண்டு போகுது. என்ன வந்து என்னுடைய நிலநிலப்புக்கு இதுதான் காரணமாக இருக்குது. இப்போது இன்றைய சூழலை உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னன்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு அதை அது இந்த இப்படி சொன்னால் இது என்னன்னு சொல்லி யாரும் அது சொல்ல முடியுமான்னு தெரியல. பட் இப்படி ஒரு உணர்வு இது கொஞ்ச காலமாக இருக்குது. அது ரொம்ப ஒரு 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 மாதிரி அது மேலே மிதந்து நான் வாழற மாதிரி இருக்குது. இப்படி ஒரு உணர்வு. ஆனந்தம் பகட்டும் மாஸ்டர்.
கண்ணு வணக்கம். ஆனந்தம் பொங்கட்டும். கொஞ்ச காலமாக இந்த உணர்வு இல்லை, satori அட்டன் பண்ணதுலேருந்து இந்த உணர்வு இருக்கும். கவனித்து பாருங்கள். அந்த நிலைக்கு பேர் தான் satori. அது இப்போ சிவான்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அதை அந்த அந்த மனுஷனை காட்ட முடியாது, அந்த மனுஷனை சொல்ல முடியாது இல்லையா, அது ஒரு தன்மை. அந்த மாதிரி ஒரு பேர், அவ்வளோதான். பேர் satori. ஏதோ ஒன்று சொல்லாமல் இதை எப்படி சுட்டி காட்ட முடியாது. அதனால இப்போ அதை கண்டுக்கிட்டது பெரிய விஷயம்தான். அதுதான் நம்மளை வந்து இது பண்ணுதுன்னு நீ கண்டுக்கிட்ட அதே ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் satori அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியல, அது இருக்குங்கிறது தெரியாமல் மறந்துடுறாங்க, தொலைச்சிட்றாங்க. இதை கண்டுக்கிட்டனால அதை வந்து உன்னால் காப்பாற்றி வச்சிருக்க முடியுது. ஒன்று. இப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று நீன்னு இருக்க, ஒன்று satori அந்த தன்மணி சொல்கிற ஒரு சமாச்சாரம்னு ஒன்று இருக்குது. நீ அந்த சமாச்சாரத்தை ஐடென்டிஃபை பண்ணுற அந்த நிலையில் இப்போ இருக்கிற ஐடென்டிஃபை பண்ண முடிந்தாலும் அதை உன்னால் வந்து கையில் எடுத்து ஆட்ட முடியல. அது சௌரியத்துக்கு வருது, அது சௌரியத்துக்கு போகுது. அதை வந்து கட்டுப்படுத்துகிற நிலையில் நீ இல்லை, உன்னை கட்டுப்படுத்துகிற நிலையில் அது இருக்குது. அது எப்போ வேணாலும் வருது போகுது. ஆனால் அது வந்து போகுதுங்கிறது உன்னால் உணர முடியுது. இது பரவாயில்ல, இது முதல் நிலை. இப்போ என்ன நடக்கணும்னா, ஐடென்டிஃபை பண்ணுற பற்றி ஒரு ஆள் அவன் காணாமல் போகணும், நீ அங்கே இல்லாமல் போகணும், நீயே அதுவாக மாறணும், உன்னை நீ தொலைச்சிடணும், அது முழுசாக உன்னை ஆக்குபை பண்ணிக்கணும். உன்னை ஆக்குபை பண்ணணும்னு சொல்கிறத நீ இல்லை, அதுவாக தான் அங்கே இருக்கணும். நீ காணாமல் போகும்போது அது மட்டும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாமே வேறு மாதிரி நடக்கும். அப்போ இந்த உடல் வலியோ மன வலியோ அது வரும்போது உடல் வலி காணாமல் போகுது, அது வரும்போது மன வலி காணாமல் போகுது, அது வரும்போது நிறைய நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. நம்மளே அதுவாயிட்டா அப்போ உடல் வலியோ மன வலியோ மற்ற பலமோ மற்ற சமாச்சாரம் எதுவுமே நம்மளை எதுவுமே செய்ய முடியாது இல்லையா?
அதனால் பிரச்சனை நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணுறோம், அது ஒன்று தாங்க பிரச்சனை. நம்மன்னு ஒன்று காணாமல் போயிட்டோம்னா அதுவாகவே எல்லாம் இருந்துட்டு அந்த சிக்கல் முடிஞ்சு போயிடும். அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது. முதல் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சதே பெரிய விஷயந்தான். இப்போ என்ன பண்ணணும்னா உன்னை இலக்க நீ முயற்சி பண்ணணும். உன்னை இலக்க முயற்சி பண்ண என்ன பண்ணணும்? பெரிய முயற்சி இல்லை, அது கூட இருக்க முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். கொஞ்ச நாள் நீயே அதுவும் நீ இருக்க மாதிரி, கொஞ்ச நாள் அதுவாகி அதுவே நீ காணாமல் போய் அது மட்டும் இருக்கும். அது மட்டும் இருக்கும்போது எல்லாம் காணாமல் போகும். இது ஆன்மீகத்தில் அடுத்த முயற்சி, அடுத்த படி. முயற்சி பண்ணு, நிச்சயமாக நடக்கும் அது. ஸோ நீ எப்போ காணாமல் போறியோ, எப்போ அதுவாக மாறியோ, எப்போ அதுவே எல்லாமே இருக்கோ, அப்போ எதுவுமே இருக்காது உனக்கு பிரச்சனை. முயற்சி பண்ணி பாரு. நன்றிப்பா. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.